ஸ்ரீ வலம்புரி விநாயகர் துணை. ஓம் சிவாய நம. வேண்டியவர்க்கு வேண்டிய வரம் தரும் ஸ்ரீ வேண்டவராசி அம்மன், sri gangai amman துணை. சொற்றுணை வேதியர் சோதிவானவர் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கட்டுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடி நின் புது மலர்ந்தாள் அல்லும் பகலும் தொழும் அவர்க்கே அழியா அரசும் செல்லும் தவ நெறியும் சிவலோகமும் சிந்திக்குமே. வையம் நெடிய பாய்வான் வந்திழி கங்கை என்னும் தையலை சடையில் ஏற்றவர் என்று சிவபிரான் பாய்ந்து வரும் கங்கையை தனது சடையில் ஏற்றதை சாய்க்காடு பதிகத்தில் அருளிச் செய்துள்ளார் திருஞான சம்பந்தர் பெரும். தருமமிகு தமிழகத்தில் தலைநகரா சென்னை மாநகரில் காரப்பாக்கம் என்ற தலத்தில் அமைந்தருளியுள்ளது அருள்மிகு sri gangai amman alayam. புனிதமானது கங்கை. கங்கை பூமிக்கு வந்த கதையை இத்திருக்கோயிலின் உள்ளே சுதை சிற்பங்களாக அமைந்திருக்கும் கபில முனிவர் பகீரதன் வாயிலாக அறிந்து கொள்ள முடிகிறது.
பெருமை பெற்றது இக்ஷ்வாகு வம்சம். அது ரவிக்குலம் எனப்பட்டது. அக்குலத்தில் தோன்றியவர் ராமபிரான். இந்த வம்சத்தில் சகரன் என்ற மாமன்னன் தோன்றினான். அவனுடைய மகன் அசமஞ்சன். அவனுடைய மகன் அம்சுமான் பரமஞானி. இவனைத் தவிர சகரனுக்கு மற்றொரு மனைவி மூலம் அறுபதனாயிரம் புதல்வர்கள் இருந்தனர். ஒரு சமயம் இந்த அறுபதனாயிரம் பிள்ளைகளும் கபில முனிவர்களால் சாம்பலாய். அம்சுமானுக்கு பிறகு அவனது மகன் திலீபன் மன்னனானான். திலீபனின் மகன் பகீரதன். பகீரதன் தனது முன்னோர்கள் நற்கதி அடைய வேண்டி கோகர்ணம் சென்று கடும் தவம் செய்தான். பிரமன் தோற்றமாக வானுலகத்தில் இருக்கும் கங்கை பாதாளத்திற்கு கொண்டு வந்து அந்த நீரால் இறந்தவர்கள் சாம்பலை நனைத்தால் அவர்கள் நற்கதி பெறுவர் என்று கூறினார். வானுலகம் சென்றான் பகீரதன். அழைத்தான் கங்கை. ஆனால் அந்த கங்கை தான் பூமியில் பாய்ந்தால் அது தாங்காது என்றும் தன்னை யாராவது தாங்கி பிடித்து விட வேண்டும் என்றும் கூறினான். திருமாலின் ஆலோசனைப்படி சிவபிரானை நோக்கி தவம் செய்து வேண்டினான் பகீரதன். சிவபிரான் தனது சடையில் கங்கையை தாங்கி பிடித்து விடுவதாக கூறினான். பின்பு கங்கையின் செருக்கை அடக்க பாய்ந்து வந்த அவளை தனது சடையில் முடிந்தார். மீண்டும் பகீரதன் தவம் செய்யவே கங்கையில் ஆயிரத்தில் ஒரு பகுதியை மட்டும் வெளியே விட்டார். பகீரதன் வழிகாட்ட கங்கை பாய்ந்து வந்தார். ஜான்ஹவி முனிவரின் ஆசிரமத்தின் வழியே வரும்போது கோபம் கொண்ட அம்முனிவர் அவளை சுருக்கி ஆசமனம் செய்துவிட்டார்.
பகீரதன் வேண்ட கங்கையை வெளியே விட்டார். அந்த கங்கைக்கு ஜான்ஹவி என்ற பெயரும் அமைந்தது. பகீரதன் கங்கையை பாதாளத்திற்கு அழைத்து வந்து தனது முன்னோர்கள் சாம்பற் குவியலை நனைத்து அவர்களுக்கு சொர்க்கம் செல்ல வாய்ப்பு தந்தான். கங்கை பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகிறது. பகீரதனால் பூமிக்கு அழைத்து வரப்பட்டதால் பாகீரதி, ஜான்ஹவி முனிவரால் ஆசமனம் செய்து வெளிவிட்டதா ஜான்ஹவி. பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அளிப்பதால் வரநதி, தேவர்கள் உலகில் வாழ்வதால் சுரநதி, மூன்று உலகங்களிலும் ஓடுவதால் திரிபதகாமினி, மந்தாகாவின் புதல்வியாகலின் மந்தாகினி, சிவபிரானின் சடையில் இருப்பதால் சடாமங்கை. பெரும் தீ மூட்டி அதில் வீழ்ந்து தெய்வ நிலை பெற்ற பெண்கள் காங்கியம்மன் என்று அழைக்கப்பட்டன. காலப்போக்கில் இவை திரிந்து gangai amman என்று போற்றப்படுகின்றார். கங்கை அம்மனுக்கு பல ஆலயங்கள் அமைந்துள்ளன. தருமமிகு தமிழகத்தில் தலைநகராம் சென்னை மாநகரில் காரப்பாக்கம் என்ற தலத்தில் ஓர் அற்புதமான ஆலயம், அழகுமிளிரும் ஆலயம், அருள்மிகு sri gangai amman alayam. முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமான். வி என்றால் இல்லை என்பது ஒரு பொருள். தனக்கு மேல் ஒரு நாயகன் இல்லாததால் விநாயகன் என்று அழைக்கப்படுகின்றார். அருள்மிகு ஸ்ரீ gangai amman ஆலயத்தில் ஸ்ரீ வலம்புரி விநாயகர்.
விநாயகருக்கு வலம்புரி, இடம்புரி என்று இரண்டு வகைகள் அமைந்துள்ளன. பொதுவாக பக்தர்கள் வலம்புரி விநாயகரையே வணங்குவது வழக்கம். அதற்கிணங்க இத்திருவாலயத்தில் அமைந்தருளி இருக்கின்றார் ஸ்ரீ வலம்புரி விநாயகர். வலம்புரி விநாயகரை வலம் வந்து வணங்கினார் வளம் தருவார், நலம் தருவார். அற்புத வாழ்க்கை வேண்டி, அருள் வேண்டி அம்பிகை தாயான கற்பகத்தின் தாளே துணை. கற்பகமே நின் பதம் அற்புதம். சிவனின்றி சக்தி இல்லை, சக்தி இல்லை எனினும் சிவன் உண்டு. சிவம் வேறு, சக்தி வேறல். சிவம் சொல், சக்தி செயல். சொல்லும் செயலும் இணைந்த லிங்கமாக ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத ஸ்ரீ கற்பக ஈஸ்வரர். கற்பகம் என்பது ஒரு விருட்சம். அது வானுலகத்தில் அமைந்துள்ளது. அந்த விருட்சம் எதை கேட்டாலும் தரும். அந்த கற்பகத்தின் திருப்பெயரால் அந்த விருட்சத்தை விட மேலாக அம்பாளும் ஐயன் கற்பகாம்பாளாக கற்பக ஈஸ்வரராக இத்திருவாலயத்தில் அமைந்தருளியுள்ளனர்.
வேண்டத்தக்கது அறிபவன் அவன், வேண்டியது அனைத்தையும் தருபவன் அவன். ஐயனும் அப்பனும் அப்பனும் ஐயனுமா அம்மையும் அமைந்தருளி இருக்கின்றார். இம்மை நலம் பெற மறுமையில் வளம் தர.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகப்பெருமானின் தனிச்சன்னதி. சக்திகள் மூன்று: இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி. இச்சா சக்தி வள்ளியம்மையார், கிரியா சக்தி தெய்வானை அம்மையார், ஞான சக்தி திருமுருகப் பெருமான். இந்த மூன்று சக்திகளும் இச்சை அமைய அது கிரியையாக மாற ஞானமாக அமைகின்றான் முருகன். மனிதனுக்கு இச்சை அமைந்து அதை கிரியையாக மாற்றினால் அந்த மனிதன் ஞானத்தை பெற்று வாழ்வான் என்பதை தெளிவாக தெரிவிக்கும் விதத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகப்பெருமான் அமைந்தருளியுள்ளார். ஆடும் பரிவேல் அணிசேவலன் பாடும் பணியே பணியாய் அருள்வார். தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனி யானை சகோதரன்.
அகலகில்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையார் என்னை ஆழ்வான். நிகரில் அமரர் முனி கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தான் புகழ் ஒன்னில்லா அடியே உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தே. திருமலை தெய்வம் திருவேங்கடமுடையானின் நாமங்களுள் ஒன்று ஸ்ரீ வெங்கடேச பெரு. அகலகில்லே நிறையுமென் அலர்மேல் மங்கையுரை மாறும். பிராட்டி பெருமாளை விட்டு பிரியாதவன், பெருமாள் பிராட்டியை விட்டு பிரியாதவன். பெருமாள் எப்போது அவதாரம் செய்தாலும் பிராட்டியும் உடன் அவதாரம் செய்கின்றார். பிராட்டியை முன்வைத்துத்தான் பெருமாளின் பேரருளை பெற வேண்டும். உலகில் தாயிடம்தான் மக்கள் தங்களுடைய எண்ணங்களை கூறும். அந்த தாய் தந்தையிடம் தெரிவிப்பார். தந்தை அதை ஏற்று அந்த மக்கள் என்ன கேட்டார்களோ அதை தருவார். அதே விதத்தில்தான் இத்திருக்கோயிலில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் எழுந்தருளி சேவை சாதித்தருளுகின்றார். அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் காரப்பாக்கம் பகுதியில் சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக பகுதி வாழ் மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் கற்ப கிரகத்தின் வெளியே துவார பாலகி மங்கையொரு பாகனாக அமைந்தருளி அருள்பாலிக்கும் சிவா அருள்பாலிக்கும் சிவபிரானின் சக்தி தேவதை கொள் gangai amman சக்தி மிகுந்தவள் ஆகும்.
மந்திரம், ஆகமம், யோகம், பல வகை சாத்திரம் முதலியவற்றை சிவபிரான் தன் சக்தியிடம் முதலில் உபதேசித்த பின்னரே மற்றவர்களுக்கு தெரிய வந்ததாகிய கதைகள் உள்ளன. உயிர்களிடம் மிகவும் சார்ந்திருப்பவள் சக்தியாகையால் அவளுக்கு தெரிவித்த ஒன்று உயிர்கள் யாவற்றுக்கும் தெரிய வரும் என்பதாகும். கல்விக்கும் செல்வத்துக்கும் தலைவர்கள் சிவசக்தியிலிருந்து பிரிந்த பெண் தெய்வங்கள். நதிகளும் அப்படி வளர்வதற்கு துணை செய்யும் யாவும் சக்தியின் மூலமே என்பதை உணர்வது அவசியம். gangai amman என்பது சிவபிரான் சடையில் காணப்படுவதாம். இதன் வழிபாடும் பெரும்பாலும் சிவ வழிபாடும் ஒன்றாகவே இருக்கும். புனித நீரை கலசத்தில் வைத்து வழிபடுதல், மந்திரம் ஓதி நீரை புனிதம் செய்தல் என்ற பழைய முறை இன்றும் சில தலங்களில் அமைந்துள்ள. அசுரர்களை அழித்த அடையாளமாய் மோட்சமாகிய வீடு பேறு மட்டுமே சிவம் செய்யும் என்றும் உலக வாழ்வுக்கு தேவையான அனைத்தையும் சக்தியே செய்யும் என்றும் நம்பிக்கை உண்டு. முருகனுக்கு சக்தி ஆயுதம் தந்தது சிவசக்தி. அவ்வாறே gangai amman அன்பு, பாசம், தவம், யோகம் முதலிய எல்லாம் சிவசக்தியிலிருந்து பிரிந்த கங்கை அம்மனால் நிகழப்படுபவை ஆகும். நேர்மின் சக்தி எனப்படும் பாசிட்டிவ், எதிர்மின் சக்தி எனப்படும் நெகட்டிவ் இணைந்தால்தான் மின்சாரம் பயன்பாட்டை தரும். எல்லா மின் கருவிகளுக்கும் இந்த இரு கூறுகள் இருந்தே தீரும். அந்த நேர்மின் சக்தியே சிவமாகும், எதிர்மின் சக்தியே சிவசக்தியாகும். அனைத்து பொருள்களிலும் இவ்விரண்டும் இணையாமல் இருக்க முடியாது. அவ்வாறே அமைந்தருளி இருப்பவள் காரப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ gangai amman.
ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக திராவிட நாகரிகமான சிந்து சமவெளி நாகரிகம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட போது பல தெய்வங்களின் வடிவங்கள் கிடைத்ததாக பேராசிரியர் சர் ஜான் மார்ஷல் கூறுகிறார். பாரசீகம், அபிசீனியா, எகிப்து, துருக்கி, கிரீஸ், சைப்ரஸ், எலம், மெசபடோமியா முதலிய நாடுகளில் அகழ்ந்து எடுக்கப்பட்ட பெண் தெய்வ மண் சிலைகள் சிவசக்தி வழிபாட்டின் பழந்தொடர்பை விரிவாக கூறுகின்றன. மூவாயிரத்துக்கும் நான்காயிரத்துக்கும் நடுவில் உள்ள தொல்காப்பியத்தில் கொற்றவை நிலையும் அத்தினை புறனே என்று கூறப்பட்டுள்ளது. சங்க இலக்கிய சான்றுகளில் கொற்றவையாக திகழ்ந்த பெண் தெய்வமே பல நாமங்கள் பெற்று அதில் ஒரு நாமமாக மங்கையொரு பாகனின் சிரசிலே குடியிருக்கும் கங்கை அம்மனாக காரப்பாக்கத்திலே எழுந்தருளி அருள்பாலித் தருளுகின்றார். மாரியம்மன், காளியம்மன், துர்க்கையம்மன் கோயில்களில் திருவிழா நேரத்தில் ஒரே தண்டில் மூன்று கிளைகள் உள்ள மரத்தை கொண்டு வந்து தோல் உரித்து மஞ்சள் தடவி அதன் நடுவே சிவப்பு துணி வைப்பர். திரிசூலமே ஒரே பொருள்தான் மூன்றாக இணைந்துள்ளது என்பதாக அமைகின்றது. ஆண் தெய்வங்களில் சிவனுக்கு மட்டுமே சூலம் உண்டு. பெண் தெய்வங்களில் மூல தெய்வங்கள் எல்லாம் சூலம் பெற்றிருக்கின்றன. காளி, பத்ரகாளி, துர்க்கை, மாரியம்மன், பகவதி, அங்காள பரமேஸ்வரி, பைரவி முதலிய எல்லா பெண் தெய்வங்களுக்கும் சூலம் இருக்கிறது. சிவ சக்தியே மும்மூர்த்தியாக பிரிந்து அருள் வழங்குவதாக பொருள் ஆகும். இத்திருத்தலத்தில் கங்கையம்மனும் சூலமாக சூட்சுமமாக வருகின்ற பக்தர்களின் வாழ்வுக்கு வளம் வழங்குபவளாக இடத்திருக்காலை மேலே மடித்து வைத்து வலத்திருக்காலை கீழே இருத்தி எதிர்மறை சக்தியான அசுரனின் சிரசு மீது தன் பாதத்தை பணித்து நான்கு திருக்கரங்களுடன் உடுக்கை, கத்தி, சூலம், கபாலம் ஆகியவற்றை ஏந்தி நாகப் பாம்பணியை இடுப்பில் சுற்றியவாறு அமைந்திருக்கின்ற திருக்கோலத்தை தரிசிப்போர் கங்கையம்மனின் திருவருள் பெற்றவர் ஆவர்.